அதாவது பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட உதவி கேட்பாங்க. அப்படின்னா உதவி கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன உதவிகளை கேட்பாங்க. அதன் மூலம் அவங்க என்ன தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஒரு ஆண் வந்து நல்லவனா கெட்டவனா, அவங்ககிட்ட பணிவு இருக்கா இல்லையா, ஒரு உதவி கேட்டால் செய்கிறானா இல்லையா, அதை தெரிஞ்சுக்கிறாங்க. அவனுடைய திறமை, அந்த உதவியை அவன் எப்படி செய்கிறான், எந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறான், இதையெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு ஆண்கிட்ட ஒரு பெண் உதவி கேட்கவே இல்லைன்னா அந்த ஆண் எப்படி நல்லவனா கெட்டவனா, அவங்ககிட்ட பணிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு எப்படி தெரியும்? அவன் தன் மீது எந்த அளவுக்கு மதிப்பு வச்சுருக்கான் அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு எப்படி தெரியும்? அப்போது ஒரு பெண் வந்து ஏன் வந்து ஒரு ஆண்கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க அப்படின்னா, நிறைய உதவி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னா, அவங்க அதன் மூலமாக ஆணின் குணத்தை தெரிந்து கொள்கிறார்கள். அவங்க எந்த அளவுக்கு தன் மீது மதிப்பு வைத்திருக்கிறான், தன் மீது எந்த அளவுக்கு பிரியமாக இருக்கிறான், ஆசையாக இருக்கிறான், அன்பாக இருக்கிறான், அதை தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம சொன்னால் எந்த மாதிரி ஆர்வமோட செய்கிறான், கஷ்டப்பட்டு செய்கிறானா இஷ்டப்பட்டு செய்கிறானா, அதையெல்லாம் பெண்கள் கவனிக்கிறாங்க. அப்புறம் வந்து அவனுடைய திறமையை கவனிக்கிறான். அந்த ஒரு உதவியை எவ்வளோ அழகாக செய்கிறான், அந்த உதவிகளை வந்து கேட்கும்போது அந்த உதவியை எந்த அளவுக்கு திறமையாக செய்கிறான், அவன் செய்கிற உதவி எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது, அதன் மூலம் அவனுடைய திறமையை மதிப்பிடுகிறார்கள் பெண்கள். அது மாதிரி பெரியவர்களும் சிறியவர்களிடம் உதவி கேட்பாங்க. அப்போ சிறியவர்கள்ட்ட வந்து சின்ன சின்ன உதவிகளை கேட்கும்போது அதன் மூலம் சிறியவர்களின் திறமையை மதிப்பிடுகிறார்கள். அப்புறம் அவன் தன் மீது எந்த அளவுக்கு மரியாதை வைத்திருக்கிறான் என்பதை மதிப்பிடுகிறார்கள். எந்த அளவுக்கு மரியாதை வைத்திருக்கிறார்கள் என்பதையும் அந்த பெரியவர்கள் வந்து சிறியவர்களிடம் உதவி கேட்கும்போது அந்த சிறியவர்கள் அந்த பெரியவர்களுக்கு உதவி செய்கிற முறையை வச்சு அவரை மதிப்பிடுகிறார்கள். பணி எந்த அளவுக்கு பணிவு இருக்குது, எந்த அளவுக்கு கீழ்ப்படிதல் இருக்குது, எந்த அளவுக்கு திறமையாக ஒரு உதவியை செய்து கொடுக்கிறார்கள், அதன் மூலம் அவர்களின் திறமையை மதிப்பிடுகிறார்கள். அதனால் நம்ம வாழ்க்கை முறையில் என்ன பண்ணணும், நாம் வந்து நாம் பெரியவராக இருக்கணும், நாம் வந்து நம்மளை விட சின்னவங்கள்ட்ட வேலை உதவிகளை கேட்க பழகணும், உதவி கேட்க பழகணும். அதனால் சின்னவர்கள் வந்து பெரியவர்களுக்கு நமது உதவி, நாம் உதவி செய்ய பழகணும். அது வந்து பெரியவர்களுக்கு நாம் செய்கிற உதவி இருக்குல்ல, சின்னவர்களாக நாம் இருக்கணும். நம்மை விட பெரியவர்களுக்கு நாம் செய்கிற உதவி என்னென்னா, நம்மை நிரூபிப்பதற்கான ஒரு இடம், நம்முடைய திறமையை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பு, நம்முடைய கீழ்ப்படிதலை பணிவினை வளர்த்து கொள்வதற்கான நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அதை கருத வேண்டும். பெரியவர்களுக்கு ஒரு சிறியவர்கள் வந்து எந்த உதவியுமே செய்யலை அப்படின்னா அந்த சிறியவர்களிடம் கீழ்ப்படிதலே வளராது, பணிவு என்பது இருக்காது, திறமையே வளராது. அதனால் திறமையையும் பணிவு, கீழ்ப்படிதல், நல்ல பண்பு, பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்குற பண்பு எல்லாத்தையும் வளர்க்கணுன்னா சிறியவர்களை வேலை உதவி கேட்க பழகி, சிறியவர்களிடம் உதவி கேட்க பழகணும். சிறியவர்கள் வந்து பெரியவர்களுக்கு உதவி செய்ய பழகணும். குறிப்பாக பெற்றோர்கள் வந்து சில பிள்ளைகள்கிட்ட வேலையே வாங்க மாட்டாங்க, செல்லமாக வளர்ப்பாங்களா. கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த குழந்தைகள்கிட்ட கீழ்ப்படிதலே இருக்காது, ஒரு பணிவுங்கிறதே இருக்காது, திறமை என்பதே இருக்காது.
திறமை என்பதே இல்லாமல் போயிடும். அவங்களால எங்கே போனாலும் ஒரு கீழ்ப்படிதல் இல்லாமலே இருப்பாங்க. அதனால் பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகளிடம் உதவி கேட்க பழகணும். சின்ன சின்ன உதவிகளை கேட்க பழகி அவங்க அதன் மூலம் அவருடைய அந்த பணிவு, கீழ்ப்படிதல், பெரியவர்களுக்கு உதவி செய்கிற அந்த பண்பு, திறமை, எந்த அளவுக்கு அந்த உதவியை எந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறாங்க, அதுதான் அவர்களின் திறமை. இப்படி எல்லாவித நல்ல பண்புகளும் உதவியை கேட்கிற வழக்கம், அப்புறம் உதவியை செய்கிற வழக்கம். சிறியவர்களிடம் வந்து உதவியை கேட்கிற வழக்கம், பெரியவர்களுக்கு உதவியை செய்கிற வழக்கம். இது ரொம்ப முக்கியம், அடிப்படையானது ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கை முறையை நம்ம பிறருக்கு உதவி செய்கிறதுல ஒரு கவனம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை தவிர்த்து விட்டு எனக்கு நிறைய வேலை இருக்குங்க, உங்களுக்கெல்லாம் உதவி பெரியவர்களுக்கெல்லாம் என்னால் உதவி செய்ய முடியாது, பெண்களுக்கெல்லாம் என்னால் உதவி செய்ய முடியாது, நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ பெரியவர்களுக்கோ அல்லது வந்து பெண்களுக்கு ஆண்கள் செய்கிற அந்த உதவி, இது எல்லாம் பெண்கள்னால் யாருன்னா பெரியவர்கள் என்று பொருள் இயற்கை விதிமுறைப்படி. அதனால் அந்த மாதிரி பெண்களுக்கு உதவி செய்கிறது. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் பெரியவர்கள் அல்ல, ஆண்கள் தான் பெரியவர்கள். அதனால் ஆண்களுக்கு தான் பெண்கள் உதவி செய்யணும், ஆண்கள் தான் பெண்களிடம் போய் உதவி கேட்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் தங்களை பெரியவர்களாக நினைத்து கொண்டு ஆண்களிடம் போய் உதவி கேட்கறது அப்படிலாம் வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து கெட்ட பழக்கம், அது கெட்ட குணத்தை தான் வளர்க்கும். ஒரு பெண்ணிடம் வந்து இந்த உலகத்தில் ஆண்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். பெண்கள் என்பது ஆண்களிடம் கீழ்ப்படிதலோடு நடந்து கொள்ள வேண்டும். ஆண்களை வாங்க போங்கன்னு கூப்பிடணும். அதுதான் நல்ல பழக்கம் இந்த இயந்திர அறிவியல் உலகில். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் பெண்கள் வந்து ஆண்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வரும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் 2040க்குள்ள படிப்படியாக செயலிழக்க ஆரம்பிச்சிடும். 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கு பெண்கள் தான் பெரியவர்கள், அங்கு ஆண்கள் குழந்தைகளாக மாறிவிடுவார்கள். ஏன்னா அந்த உலகம் இயற்கையோடு இணைஞ்ச உலகம் ரொம்ப பாதுகாப்பான உலகம், அமைதியான உலகம். அங்கே வந்து இப்போ அச்சுறுத்தல்கள் எதுவும் இருக்காது. அதாவது பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, கணினி தொழில்நுட்பம், இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் எதுவுமே கிடையாது. தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு மாறிடுவாங்க. உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் விவசாயத்துக்கு போயிடுவாங்க. அப்போ ஒரு அச்சம் இல்லாமல் போயிடும், உலகத்தில் ஒரு அச்சம் இல்லாமல் போயிடும். அப்போ பெண்கள்கிட்ட அந்த அப்போ ஆபத்து இல்லாமல் போயிடும். அழிவுகளுக்கான ஆபத்து என்பது 2040க்கு அப்புறம் இல்லாமல் போயிடும். இன்றைக்கி உலகமே ஆபத்தின் சூழலில், ஆபத்தின் மடியில் மாட்டிக்கொண்டிருக்கிறது, அழிவின் பிடியில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கி உலகத்தில் எல்லாம் வந்து அணு ஆயுதங்கள், இப்படி வந்து தானியங்கி அணு ஆயுதங்கள், இப்படி உலகம் முழுக்க மிகப்பெரிய அச்சுறுத்தல் சூழ்ந்திருக்கிறது. இந்த உலகத்தில் வந்து பெண்களை நம்பிலாம் இந்த உலகத்தை அவங்க பொறுப்பில் விட முடியாது.
அதனால்தான் இந்த உலகம் என்பது ஆண்களின் கட்டுப்பாட்டில் ஏன் இருக்கிறது என்றால், இது ரொம்ப ஆபத்தும் பிரம்மாண்டமான உலகம். இது கடினமான முரட்டுத்தனமான செயல்கள் நிரம்பிய உலகம் இது. இந்த உலகத்தை நிர்வகிக்கவும் பராமரிக்கின்ற அந்த திறனும் ஆண்களிடம் மட்டும்தான் இருக்கிறது. பெண்களிடம் அதை ஒப்படைக்க முடியாது. ஆண்களால் தான் பெரும்பாலும் ஆண்களின் பங்களிப்பு தான் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. தியாகம், ஆண்களின் பங்களிப்பு, முரட்டுத்தனமான ஒரு உழைப்பு, அர்ப்பணிப்பான உயிரை பணயம் வைத்து உழைக்கின்ற ஒரு அணுகுமுறை, இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த உலகம் உருவாக்கப்பட்டிருக்கு. இயந்திர அறிவியல் உலகம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இது ஆண்களின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அப்போது அதனால் ஆண்களுக்கு பெண்கள் பணிந்து போக வேண்டும். ஆண்களிடம் பெண்கள் கீழ்ப்படிதலோடு இருக்க வேண்டும். நாங்கள் ஏன் ஆண்களுக்கு பணிய வேண்டும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. யாராவது ஒரு ஆண் பெண்ணாலே யாராவது ஒருத்தருக்கு கட்டுப்படணும், கீழ்ப்படியணும். அதுதான் வந்து சமத்துவம் என்பது. அந்த வகையில் இந்த இயந்திர அறிவியல் உலகில் இயற்கை விதிமுறைக்கு முரணாக செயல்படுகிற இந்த உலகம் வந்து இயற்கை விதிமுறைக்கு முரணான உலகம், செயற்கையான உலகம். அப்போ இங்கே வந்து செயற்கையான விதிமுறை தான் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. பெண்கள் வந்து ஆண்களுக்கு கட்டுப்பட வேண்டும், ஆண்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். அதுக்காக அடிமையெல்லாம் நடக்கக்கூடாது, பணிவாக நடந்துக்கிட்டால் போதும். அடிமைப்படுத்துகிற ஆண்களிடம் பெண்கள் பணிவாக நடந்து கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி இப்போ பெண்களின் சுதந்திரத்தை அனுமதிக்கிற ஆண்களிடம் பெண்கள் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வரதுல அங்கே வந்து அந்த உலகம் வந்து அங்கே பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் எதுவுமே கிடையாது, அணு ஆயுதங்கள் இந்த மாதிரி எந்த வித ஆயுத அச்சுறுத்தல் எதுவுமே கிடையாது. எல்லாம் தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு மாறிடுவாங்க. மனிதர்கள் வந்து ஒரு புரிதலை அடிப்படையாக கொண்டு வாழ்வார்கள். பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது. எல்லாரும் நம்மளை போல தான் மனிதர்கள், எல்லாரும் ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்கிறாங்க. பிறருக்கு இடையூறு செய்யாமல், ஏற்றத்தாழ்வு இல்லாமல், 8 வயசுக்கு மேலே உள்ள அனைவருக்கும் 2 ஏக்கர் நிலம், அதில் எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் தான் மனிதர்கள் அமைதியாக வாழ்வாங்க. எனக்கு நிறைய நிலம் அப்படின்லாம் போனால் சண்டை தான் வரும். அப்போ அப்படி ஒரு உலகத்தை நோக்கி நம்ம போகும்போது, அந்த உலகத்தில் போய் வாழ ஆரம்பிக்கும்போது அந்த உலகம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அப்போ வந்து நம்ம பெண்கள்கிட்ட அந்த உலகத்தை ஒப்படைச்சிடலாம். ஒரு உலகத்தை பாதுகாப்பாக உருவாக்கிவிட்டு வடிவமைத்து விட்டு அந்த வாழ்க்கையை பெண்களிடம் நிர்வகிக்கிற அந்த தலைமை பொறுப்பை பெண்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆண்கள் ஓய்வாக அமைதியாக இருக்கலாம். பெண்களுக்கு உதவி செய்பவர்களாக மாறிவிடலாம், குழந்தைகளாக மாறிவிடலாம். பெண்கள் பெரியவர்களாக மாறிவிடலாம். பெண்கள் பெரியவர்கள் என்பது இயற்கை விதிமுறை. ஆண்கள் பெண்களின் பார்வையில் ஆண்கள் அத்தனை பேரும் குழந்தைகள் என்பது இயற்கை விதிமுறை. அந்த விதிமுறை என்பது நடைமுறைக்கு வருவதற்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் அது பொருத்தமானது கிடையாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வரப்போகுது அந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கை தான் இயற்கை விதிமுறைப்படி மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்ற உலகம் அது. அதனால் நம்ம பிறரை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பிறரை வேலை வாங்க வேண்டும். பிறரிடம் வேலை வாங்கணும்னா அதை உதவி பெற வேண்டும், உதவி செய்து வாழ வேண்டும். வேலைன்னா அது கொஞ்ச நேரத்தில் செய்கிறது தான் உதவி. நீங்கள் அதிக நேரம் ஒருத்தர்கிட்டருந்து வேலை வாங்குறீங்கன்னா அது வேலையாக மாறிவிடும். பிறரை புரிந்து கொள்வதற்கு பிறரிடம் வந்து உதவியை பெற வேண்டும். பெரியவர்கள் வந்து சிறியவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் வந்து ஆண்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆண்களிடம் உதவிகளை பெற வேண்டும், சின்ன சின்ன உதவிகளை பெற வேண்டும்.
அது அது இயற்கை விதிமுறைப்படி பெண்கள் வந்து ஆண்களை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா அதற்கான வழிமுறை தான் ஆண்களிடம் உதவி கேட்கறது. அதன் மூலம் அவன் எந்த அளவுக்கு செய்கிறான் அப்படின்னா அவன் தன் மீது எந்த அளவுக்கு மரியாதை வச்சுருக்கான், அன்பு வச்சுருக்கான் அப்படிங்கிறத பெண்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஒரு பெண் வந்து ஆணை எப்படி புரிஞ்சுக்கிறா அப்படின்னா அவங்ககிட்ட உதவி கேட்கும்போது அவன் எந்த மாதிரி செய்கிறான், எவ்வளோ ஆர்வத்தோடு செய்கிறான், அதன் மூலமாக அந்த ஆணின் அன்பை அந்த பெண் புரிந்து கொள்கிறார். ஒரு ஆண் வந்து பெண்ணை எப்படி புரிந்து கொள்கிறான்னா, ஒரு பெண் வந்து தன்னிடம் உதவி கேட்குறாங்க பாருங்கள், தன்னிடம் வந்து எந்த உதவியாக இருந்தாலும் தாங்கிட்ட வந்து கேட்குறாங்க, அந்த தன்னிடம் கேட்கிறார்கள், பிறரிடம் போகாமல் தன்னிட்ட கேட்குறாங்க. அந்த இது அவங்களுக்கு உதவி செய்யும்போது அவனுக்கு ஏற்படுகிற ஆர்வம் அதெல்லாம் கவனிக்கிறான். அதன் மூலம் அந்த பெண்ணின் மீது அவன் வைக்கிற அன்பு, பாசம், மரியாதை, எல்லாத்தையும் அவன் உணர்றான். பிறரை புரிந்து கொள்வதற்கான வழிமுறைன்னா எதுனா உதவி கேட்கறது. அப்போ தான் வந்து பெண்கள் வந்து ஆண்களை, பெரியவர்கள் வந்து சிறியவர்களையும் பெண்கள் வந்து ஆண்களையும் புரிந்து கொள்வதற்கான வழிமுறை என்பது பிறரிடம் உதவி கேட்பது. அதான் பிறரை புரிந்து கொள்வதற்கான வழிமுறை. பிறருங்கிறது என்னன்னா, பிறர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்நியர்னு அர்த்தம். பிறர்னா யாருன்னா அந்நியர். அந்நியர்னா யாருன்னா ஆண்கள். பெண்களின் பார்வையில் ஆண்கள் அனைவரும் அந்நியர்கள். அவ்வளோ ஈஸியாக நம்ப மாட்டாங்க. அந்நியர்களை யாரும் நம்ப மாட்டாங்க. ஆண்களை பெண்கள் அவ்வளோ ஈஸியாக நம்ப மாட்டாங்க. அதனால் வந்து அவன் நடந்து கொள்கிற முறைப்படி தான் அவன் நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். அது மாதிரி பிறர் என்றால் ஆண்கள் என்று பொருள், பிறர் என்றால் அந்நியர்கள் என்று பொருள். அந்நியர்கள் அப்போ அவங்ககிட்ட வந்து அவங்க மேலே அவங்களுக்கு பெண்களுக்கு நம்பிக்கை வரும். பெரியவர்களுக்கு சிறியவர்கள் மீது வந்து நம்பிக்கை. சிறியவர்கள் எல்லாரும் பிறர்னு வச்சுக்கோங்க. பெரியவர்கள் யார் அப்படின்னா பெரியவர்களின் பார்வையில் பிறர் அனைவரும் பிறர்னா யாருன்னா சிறியவர்கள்னு அர்த்தம். இல்லை, பெரிய சிறியவர்களை புரிந்து கொள்வதற்கான வழிமுறை பெரியவர்கள் சிறியவரிடம் போய் உதவி கேட்கணும். உதவி கேட்டு அவங்க எந்த அளவுக்கு அதை செய்து கொடுக்குறாங்க, ஆர்வமாக பணிவாக செஞ்சு கொடுக்குறாங்க, அதன் அடிப்படையில் பெரியவர்கள் வந்து சிறியவர்களை புரிந்து கொள்வார்கள். அவர்களின் திறமையை புரிந்து கொள்வார்கள், அவருடைய குணத்தை புரிந்து, அன்பை புரிந்து கொள்வார்கள், அறிவை புரிந்து கொள்வார்கள். அறிவு எந்த அளவுக்கு உதவியை அறிவுபூர்வமாக செய்கிறாங்க. இப்படி பிறரை புரிந்து கொள்வதற்கான வழிமுறை என்ன அப்படின்னா பிறரிடம் உதவி கேட்பது. பிறரிடம் தன்னை புரிய வைப்பதற்கான வழிமுறை தான் பிறர் கேட்குற அந்த பெரியவர்கள் கேட்குற உதவிகளை சிறியவர்கள் பெரியவர்களுக்கு செய்து கொடுப்பது, பெண்கள் கேட்குற உதவிகளை பெண்களுக்கு ஆண்கள் செய்து கொடுப்பது. இது பெரிய பெண்களிடம் ஆண்கள் தங்களை புரிய வைக்கிற முறையாகும்.